ஹாய், வணக்கம். Welcome to my channel friends. இன்றைக்கி என்னோடய பெஸ்ட்டு hair pack தாங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நமக்கு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் இயல்பாகவே முடி கொட்டுங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. கொட்டுன இடத்துல முடி மறுபடியும் வளரணும். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் தான் முடி அதிகமாக கொட்டும். ஆனால் முடி வளராது, அடர்த்தியும் போக போக குறைஞ்சிடும். எனக்கும் டெலிவரிக்கு அப்புறம் தான் முடி அதிகமாக கொட்டுச்சுங்க. இந்த hair pack பார்த்தீங்கன்னா முடி கொட்டுன இடத்துல மறுபடியும் முடி வளர்ச்சியை தூண்டி விடுங்க. இதனால் உங்களுக்கு முடி கொட்டுறதும் குறையும், அடர்த்தியாகவும் தெரியுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் செம்பருத்தி இலை ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க. இலையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதோட காம்பையும் கிள்ளி போட்டுடுங்க. ஏன்னா காம்பு ரொம்ப திக்காக இருக்குங்க, மிக்சியில் சரியாக அரையாது. அதனால தான் அதை நான் கிள்ளி போட்டுடுவேன். இது கூட செம்பருத்தி பூவும் ஒரு 5 பூ சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கற்றாழை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணி 2 சைடும் முள்ளு முள்ளாக இருக்கும், அதை மட்டும் கத்தியால் சீவிட்டு அதை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் அரைச்சி ஒரு கிண்ணத்தில் இந்த ஹேர் பேக் விழுதை மாற்றிடுங்க. இது கூட 2 ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கோங்க. தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த பேக்கை முடி வேர்லேருந்து அடி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. மைல்டாக மசாஜ் பண்ணி கொண்டையை போட்டுக்கோங்க. 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. எப்போவுமே ஹேர் வாஷ் பண்ணும்போது சுடு தண்ணியில் ஹேர் வாஷ் பண்ணாதீங்க, நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வியே, உங்களோட ஹேருக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமும் எப்படி ஹேரை மெயின்டைன் பண்ணுறீங்க, என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க? நான் என்னோடய ஹேருக்கு பார்த்தீங்கன்னா ப்யூர் கோகோனட் ஆயில் தாங்க யூஸ் பண்ணுவேன். ஆனால் அது கூட ஒரு சிலதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி காய்ச்சி அந்த ஆயில் தான் நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். ஷாம்பு பார்த்தீங்கன்னா நான் எந்த ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணுவேங்க. ஆனால் ஹேருக்கு ஹேர் பேக் போடுவேன். இதை நான் ஒரு 12 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஏன்னா நான் காலேஜ் படிக்கும் போது தாங்க எனக்கு ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிது. இந்த ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேங்க. அதுவும் மாதத்துக்கு 3 டைம்ஸ் நான் யூஸ் பண்ணுவேன். அதே சமயம் நீங்கள் என்ன தான் பெஸ்ட்டான hair pack hair oil use பண்ணாலும் நீங்கள் சாப்பிட்ற உணவில் தாங்க இருக்குது. நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். லூஸ் ஹேர் விடாதீங்க. லூஸ் ஹேர் அடிக்கடி விடுறதுனாலையும் முடி உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆக வாய்ப்பு இருக்குது. பின்னி போடுங்க, நல்லா டைட்டாக எண்ணெய் வச்சு பின்னி மடித்து போட்டுக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் நல்லெண்ணெய் வச்சு நல்லா மைல்டாக மசாஜ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வெயிட் பண்ணி வார்ம் வாட்டர், ரொம்ப சூடாக இல்லாமல் வார்ம் வாட்டரில் குளிங்க. அதுவும் உங்களுடைய ஹேருக்கு ரொம்ப ஷைனிங் கொடுக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு முடி வந்து திக்காக இருக்கும். நான் எப்போவுமே ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வெயிலில் போய் ஒரு 10 நிமிஷம் முடியை நல்லா காய வைப்பேங்க.
அது பார்த்திங்கன்னா உங்கள் முடிக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அவ்வளவுதாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். எல்லாருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.